ஏய் கண்ணம்மா, என்ன எங்கள் அத்தையை பார்த்தா உனக்கு லூசு முனைக்க தெரியுதா? அடே அவ சொல்லவே இல்லை, நீ தான் சொல்கிற. அமைதியாரு. வீட்டில் யாரும் இல்லை ஓல, நம்ம வாட்டுக்கு பீரோ திறந்து நகையக்குள்ள ஆட்டையை போட்டு போயிடுவோமா? யாருக்கும் தெரியாதுல்ல. குடும்பியை பிடிச்சி கர கரன்னு தர தரன்னு இழுத்துட்டு போய் நான் அடிக்கிற அடியில் எல்லாமே பிதுங்கிட்டு வந்துட்டு பார்த்துக்கோங்க. சும்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? அடியே என்னடி நாய் உனக்கு நாக்கத்தங்க போட்டு மூச்சு வாங்கிட்டு இருக்கேன், என்னடி ஆச்சு இவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்கேன்? அடியே கணக்கு, அடியே கணக்கு, என்னக்கா முத்தம்மா அக்கா இந்த பக்கம் இங்கிட்டனா நீங்க வர மாட்டீங்களே விஷயம் இல்லாம. அதை தாண்டி நானும் சொல்றேன், விஷயம் இல்லாம நான் வருவேனா? அது என்னன்னா பக்கத்துல உள்ள ஒரு சண்டை, சண்டைக்கு ஆளு கூப்பிடுறாங்க பேச்சுவார்த்தைக்கு, போயிட்டு வந்துடுறோமா நம்ம ரெண்டு பேரும்? என்னக்கா சொல்ற, நம்ம போனோம்னா வெட்டு குத்தாயி போயிருங்கக்கா. எவ்வளோ சம்பளம் தராங்க? அடே அவங்க கேட்குற காசை கொடுத்துருவாங்களாம்டி. நம்ம போய் நிற்கிறோம், அவங்க சொல்கிறத செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கோம். அதுதான் என்ன போவோமா? ஏக்கா நான் வராமல் எப்படிக்கா? சண்டைனா நான் முதல்ல நிற்பேன்க்கா, வேடிக்கைனாலும் நான் முதல்ல பார்ப்பேன்க்கா. நான் வரேன்க்கா உன் கூட. எப்போ கிளம்புறது, என்னென்ன எடுத்து வைக்கிறது, அது எல்லாத்தையும் சொல்லிங்க. ஏய் இப்போ தாண்டி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கழிச்சு கிளம்புவான். பிள்ளைய குளிப்பாட்டி பள்ளிக்கூடத்துக்கு அமுச்சு விட்ரு, நான் அப்படியே போய் கிளம்பிட்டு வந்துடுறேன். அப்படியே கூப்பிட்றேன், ஒரு ஒரு மணி நேரத்தில் கிளம்புவோம். என்ன அடுத்த பஸ்ஸில் போவோம். கிளம்பிடுடி, மறந்துடாத. சரிக்கா சரிக்கா, நான் கிளம்பியிருக்கேன்க்கா, வந்து கூப்பிடுங்கக்கா. அடியே சின்ன பொண்ணு, மிக்சிக்காரனை வச்சு நீ கேவலப்படுத்தினால இன்னைக்கு ஊர்லேருந்து ஆளை கூப்பிட்ருக்கேன். அவளை இன்னைக்கு குடுமையை பிடிச்சி கரகரன்னு சுத்த விட்டு அடி தடி சண்டையை போட்டு இன்னைக்கு அவளை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டேன்டி அவளை. அடே ஆத்தி ஆத்தி, நீங்கள் கோவப்பட்டா இந்த உலகமே அழிஞ்சு போயிருமேத்த. நீங்கள் அத்தை இவ்வளோ கோவப்படுறீங்க? அதை பார்த்துக்கலாம் அத்தை. ஆளெல்லாம் அத்தை, நம்ம ரெண்டு பேரே போதாதான் அவங்கள ரெண்டு பேர்த்தையும் காய்க்கிறது. அத்தை பார்த்துக்கலாம் அத்தை. நீ வாயை மூடுடி. சரி நான் சொல்கிற ஐட்டத்தெல்லாம் எடுத்து வைடி. விளக்கமாறு, அருவாமனை, பக்கெட்டு, இந்த இதெல்லாம் எடுத்து தனித்தனியாக வச்சிரு. வாசலில் போய் வை. அதில் இன்னைக்கு அடிக்க அடியில் தெரிச்சுக்கிட்டு ஓடணும். அதான் நான் போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வரேன் வீட்டில் போய். என்னத்தை கோட்டையை கட்டி சாய்க்க போகிற? இங்கேயே இருடி, அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்? நான் போகிறப்ப போய் சண்டையை போடுவேன், அமைதியா இரு இங்கேயும். அத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ போய் சூடு ஏற்றி விட்டேன்னு வச்சுக்க, அப்போ தான் காஞ்சி போய் அங்கே நிற்பாளுங்க. அதுக்கப்புறம் வந்தோம்னா அப்படியே தீப்பொறி திரும்ப முடிஞ்சு அப்படியே கறி போயிடுவாளுங்க. நமக்கு ஹாப்பியாக போயிரும்ல. அதுதான் அத்தை, நான் எது செஞ்சாலும் ஒரு ஒரு சுத்தனமாக தான் பண்ணுவேன்.
இந்த தடவை அந்த மணிக்கு பண்ண மாட்டேன் த. போறப்பயே லுசுத்தனமாக தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு போற. நீ என்னதான் பண்ண போறியோ தெரியல. அட சாமி, போயிட்டு வா. உங்க ஆசீர்வாதத்தோட அவளை போய் வம்பிழுத்துட்டு வரேன் த. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க. போயிட்டு வரேன் த. இந்த கிறுக்கச்சியை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஆளு வரட்டும், அதுக்கப்புறம் களத்தில் இறங்கி சண்டையை ஓட்டு மண்டையை உடச்சி இன்னைக்கு அடிக்கிற அடியில் அவளை வெளியேற்றுறதை நீங்கள் பாருங்க. இப்போ போய் ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்துடுறேன். என்ன இது, வீட்டில் யாருமே இல்லாத மணிக்கு இருக்கு. வீட்டில் யாரும் இல்லை ஓல. நம்ம வாட்டுக்கு பீரோ திறந்து நகையை போல ஆட்டையை போட்டு போயிடுவோமா? யாருக்கும் தெரியாதுல்ல. அடையே பட்டு, அந்த விளக்கு மாத்த எடுடி. ஐயோ விளக்கு மாறா, நான் ஐயோ எஸ்கேப்பு. என்னக்கா எதுக்கு விளக்குமாறு? விளக்குமாறு வெளியில இருக்கு. இல்லடி, அந்த ஏத்த வீட்டுக்காரி வெளில வந்தா, உள்ள வந்தோடனே வந்து யாரும் இல்லாதனால அப்படியே பீரோ திறந்து நகை ஆட்டையை போடலான்னு பார்க்குற. யாரும் இல்லை, பீரோ திறந்து ஆட்டையை போட்டு போயிடலாமான்ட்டு சத்தமாக சொல்லிட்டு இருக்க. அதான் அப்படியே நம்ம தெரியாத மணிக்கு எப்படி விளக்கமாற அப்படின்னு சொன்னோன்னே ஓடி போயிட்டா. இனி அவ கொஞ்சம் அவமானப்பட்டிருப்பான். இனி அவ அத்தையை கூட்டிகிட்டு வருவா பாரு, வேணும்னா சண்டைக்கு வருவா அவரு. அக்கா அப்போனா இன்னைக்கு சண்டை நடக்குமாக்கா? ஆமாண்டி பட்டு, இன்னைக்கு அவளுகளை எதனாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். நம்மளும் சண்டைக்கு வராமல் எப்படி இருப்பாளுக? நான் வேற அந்த மிக்சிக்காரனை வச்சு அவளை அவமானப்படுத்தி விட்டுட்டேன். அவன் எப்படியும் எதனாலும் சண்டை இழுத்து வராமல் இருக்க மாட்டான். இப்போ அவன் வந்ததுக்கு காரணமும் அதாத்தே இருக்கும். ஏதாவது வம்பிழுத்துட்டு போயிட்டு அப்படியே அவன் அத்தை என்னை கூட்டி வந்து சண்டை இழுக்கலாம் பார்த்துருக்கா. அது என்ன பண்ணலாம் இப்போ, நீ என்ன சொல்லு. அக்கா நான் வேணும்னா ஊருக்கு போவாக்கா. நான் இருக்கனால தானே எதுவும் சண்டை வருது. உனக்கு வேற ஏற்கனவே தொல்லையா வருது இல்லக்கா. எதுக்குக்கா வேணாமுக்கா, நான் வீட்டுக்கு போறேன்க்கா. நான் படுக்கு என் புள்ள ஒட்டியை வச்சுக்கிட்டு நான் படுக்க அங்கே இருக்கேன்க்கா. அடியே, இது உன் சொந்த ஊருடி, இங்கே இருக்கிறதுக்கு ஏன் பயப்படுற? அவ்வளோ பயமுறுத்துவான், இரு பாப்பாவா. அடியே என்னடி நாய் உனக்கு நாக்கத்தங்க போட்டு மூச்சு வாங்கிட்டு இருக்க? என்னடி ஆச்சு இவ்வளோ வேகமாக வந்துகிட்டு இருக்க? என்னடி ஆச்சு? அத்தை நான் ஒன்றுமே செய்யலை. அவளுக்கு வீட்டுக்கு போனேன். போயிட்டு என்னம்மா கண்ணம்மா எப்படி இருக்கேன்னு தான் தான் கேட்டேன். அதுக்கு விளக்கமாத்த எடுடி அப்படின்னு சொல்லிட்டா. எவ்வளோ கொலவரி இருந்திருந்தா விளக்கமாத்த எடுன்னு சொல்லியிருப்பா. நாங்கள் இருந்திருந்தேன் என்னைய போட்டு அடிச்சு கொன்றுப்பாளுகத்த.
அடுத்து உன்னைய பார்க்க முடியாமல் போயிருந்த. என் அம்மா மணிக்க நீங்கள் உங்களை பார்க்காம நான் எப்படி இருப்பேன்? அதான் ஓடி வந்துட்டேன் அத்தை. என்னாடி சொல்கிற? நல்லா இருக்கேன்னு கேட்டதுக்கு அவ விளக்கம் மாத்த இடம்னு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு வாடி, ரெண்டில் உன்னை கேட்டு வந்துடுவான். வாடி முத போவோம். அத்தை விடுங்கத்த, பாவத்தை அவர் இருக்காளுங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த வீடியோ ரெண்டா போயிருங்க. வேணாத்த விடுங்கத்த. அதை எப்படி சும்மா விட முடியும்? என் மருமக இன்னொருத்தி பேச விட்டுவேனா நான்? ஆயிரம் தான் இருந்தாலும் ஆயிரத்தி ஒன்றா இருந்தாலும் என் மருமகடி நீயே. நீ இப்போ ஒரு டைலாக் விட்டவாரு என் அம்மா மணிக்கின்ட்டு, அதை கூட நம்ப மாட்டேன். ஆனால் அங்கே சண்டை வந்து தான் நம்பியிருப்பேன். அவளை நான் சும்மா விடுவேன் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீயே நீங்கள் வாடி, அவளை அடிச்சுக்கணும் நொறுக்காம விட மாட்டேன். வாடி, அவ போக முடியும் வாடி. அத்தை, ஆனால் அந்த கண்ணம்மான்ற கொஞ்சம் பழசாலியா இருப்பா அவளத்தை. ஏதோ அவ படிக்கிறப்ப ஏதோ கராத்தேலாம் கற்றுக்கிட்டேன்னு சொன்னாங்க. கராத்தேலாம் தெரியும்னு சொன்னாங்க. என்ன பண்ணலாம்? அடியே, என்னதான் கராத்தேவோ மராத்தேவோ நம்ம அடிக்கிற அடியில் அவளுக்கு அப்படியே ஓடணும். அந்த அளவுக்கு அடி விழுங்க. என் விளக்க மாத்துக்கு அவ கராத்தே ஈடாகுமா? வாடி போக முடியும். அதை நான் சொல்லி விட்டேன். நான் வெளியே தான் இருப்பேன், நீங்கள் உள்ளவே அடி வாங்கிட்டு வாங்க. என்னது அத்தை அடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி சரி வா போவேன். அக்கா விடாமுயற்சி படத்துக்கு போமாக்கா. படத்துல அஜித் வேற லெவலில் நடிச்சுக்கிறாங்கக்கா. படம் பயங்கரமா இருக்கா. லவ் ஸ்கின்னு ஆக்டிங் ஸ்டண்டு பயங்கரமா இருக்காங்கக்கா. போய் பார்த்துட்டு வரோமாக்கா. த்ரிஷா கேரக்டரு, அர்ஜுனு கேரக்டரு, அடேங்கப்பா ஏதேதோ சொல்கிறாங்க. நான் பார்க்கணும் போ சா போகலாம் ஆசையாக இருக்கு. போயிட்டு வந்துடுவோமாக்கா நம்ம ரெண்டு பேரும் அந்த லீவுக்குள்ளேயே. என்னால் எப்படிடி வர முடியும்? நான் விஜய் ரசிகர்டி. அக்கா பொழுதுபோக்குக்கு பார்க்கறது என்னக்கா, அஜித் விஜய், விஜய் ரசிகர் அஜித் ரசிகர்ன்ட்டு படம் நல்லா இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா நம்ம வீட்லேயே இருப்போம். என்னக்கா இதில் போய் அப்படி. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ரிலீஸ் ஆனப்பையும் அஜித் விஜய் ஃபேன்ஸ் எல்லாமே ஒன்றா தாக்கா உட்காந்து பார்த்துருக்காங்க. போஸ்டரு பேனரு கூட எல்லாமே சேர்ந்தாக்கா அடிச்சிருக்காங்க. இந்த வட்டம் ஒற்றுமையாக இருக்காங்கக்கா, எதுவும் சண்டை விடாம. சரி பார்ப்போம் பார்ப்போம். இந்த ஏற்ற வீட்டுக்காரிகள் இன்னும் காணோம், எப்படி வராமல் இருக்க மாட்டாளுங்க. இரு பார்ப்போம் என்னாண்டு. அத்தை அத்தை ஒரு நிமிஷம் இருங்க, ஏதோ விடாமுயற்சி படத்துக்கு போறாளுகளாம், நம்மளும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோமா? அடே வாயை மூடுடி, நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? சண்டையை போட்டு நீங்கள் மண்டையை உடச்சிட்டு தான் போகிறோம். பேசாம இருடி, மாடி உள்ள. அத்தை நீங்கள் போங்க, நான் மியூசிக் போடுறேன்.
மாமியா மாமியா செய்ய தெரியாத சேமியா சேமியா, ஐயோ அடி வாங்க போகுது டம்மியா டம்மியா, கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க கம்மியா கம்மியா, அவனிப்பா பொம்மையா பொம்மையா, அடிக்கடி ஏங்கி அடிதடி வாங்கி ஐயோ மாமியா மாமியா எங்க மாமியா மாமியா. அடடடா. அத்தை பாட்டு எப்படின்னு சொல்லவே இல்லை. அடியே வாயை முடிக்கிருடி. யார் அது கேவலமாக பாட்டு பாடுறது? நீங்கள் தானா? அடியே உனக்கு அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்க. என் மருமக வந்தால என்னடி கேவலப்படுத்தி அமைச்சு விட்ற? உனக்கு என்ன திமிரா இருக்க? அவளை பின்னாடி வச்சுக்கிட்டு எல்லாமே ஆடிக்கிட்டு இருக்க. இந்த வீட்டில் குடியிருக்க மாட்டா பார்த்துக்க. எதிர்த்த வீட்டில் இருந்துக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போடுற? சண்டை இழுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடி நீ? ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க. எதுவும் பிரச்சனை பண்ணலாம் நாங்கள் நினைக்கிறதே கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள். அதெல்லாம் நீங்கள் எதுவும் நினைக்க வேணாம். நாங்கள் உங்கள் பிரச்சனைக்கு வர மாட்டோம், நீங்கள் எங்கள் பிரச்சனைக்கு வர வேணாம். அடே பட்டு, நீ அமைதியா இருடி. என்ன பட்டு நொட்டுன்னு இருக்க? என்ன அமைதியாரு அமைதியாருன்னு இருக்க? என்னமோ அடிச்சு போடுற மணிக்கு பேசுகிற. எங்கள் அடி பார்ப்போம். எங்க உங்களுக்கு இப்போ என்ன வேணும்? நீங்கள் வாட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க. என்னன்னு முதல்ல சொல்லுங்க. எங்களுக்கும் கோவம் வரும், அடிக்கவும் தெரியும். அடிக்காம இருக்க மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. குடும்பியை பிடிச்சி கர கரன்னு தர தரன்னு இழுத்துட்டு போய் நான் அடிக்கிற அடியில் எல்லாமே பிதுங்கிட்டு வந்துட்டு பார்த்துக்கோங்க. சும்மா நினச்சிட்டு இருக்கீங்களா? என்னன்னு முதல்ல சொல்லுங்க. தேவலமாக வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது. ஏய் அடியே, என்னம்மா திமுறா பேசுற? அத்தை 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 இங்கே பாருங்க அத்தை. மருமகளே நீ பேசாம இரு. இவளை என்னதான் பண்ணலான்னு பார்த்துடலாம். ரெண்டுல ஒன்று இன்னைக்கு பார்த்துட்டு வந்துடுறேன். அத்தை வெளியே நிறைய நாய் வரப்போகுது போலத்த. நாயெல்லாம் கூட்ட கூட்டமாக வந்துகிட்டு இருக்கு, என்னன்னே தெரில. வெளியே போனோம்னா கடிச்சு போடும் அத்தை. எப்பயே வாங்கத்த, வேகமாக வீட்டுக்கு ஓடி போயிடுவோம். அப்புறம் வரட்டுச்சுன்னா தாங்க மாட்டோம், பார்த்துக்கோங்க. நாயை பார்த்த கூட இவ்வளோ பயப்படுறீங்க. நாங்கெல்லாம் யார்? எங்ககிட்டயே வந்து நீங்கள் இப்படி பண்ணுறீங்களே. நான் சண்டை வரக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாமல் எங்கள் பிரச்சனைக்கு வர வேணாம். யார் பிரச்சனைக்கு நீங்களும் வராதீங்க. என்ன உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பண காசு இருந்தால் நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சால் பக்கத்தில் யாருனாச்சும் இருந்தாங்கன்னா உதவி பண்ணுங்க, அவ்வளோதான். என்ன தேவையில்லாமல் அடுத்தவங்களை குடியை கெடுத்து சந்தோஷமாக இருக்காதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏய் கண்ணம்மா, என்ன எங்கள் அத்தையை பார்த்தா உனக்கு லூசு மணிக்கு தெரியுதா? அடே அவ சொல்லவே இல்லை, நீ தான் சொல்கிற, அமைதியாரு. அத்தை நீங்கள் சும்மா இருங்க அத்தை. என்னடி எங்கள் அத்தையை பார்த்து முறைக்கிற? அவ்வளோ தைரியமா உனக்கு? என்னம்மா அடிச்சு போடுற மணிக்கு பார்க்குற? எங்க அடிடி பார்ப்போம்.
என்ன உங்கள் அத்தை என்ன பெரிய யமனா? உங்கள் அத்தையை பார்த்து நான் பயப்படுறதுக்கு? நீ வேணா பயந்து கூட்டுறது விளக்குறது அவளுக்கு மசாஜ் பண்ணுறது நேரடி. நான் யாரோ தான் அவளுக்கு அடிக்கிற அடியில் அப்படியே கண்ணம்லாம் தெரிச்சிரும் பார்த்துக்க. காது இந்த பக்கம் அடிச்சுன்னா அந்த பக்கம் திரும்பிக்கிறோம் பார்த்துக்க. எனக்கு கராத்தனா எல்லாமே தெரியும். பிளாக் பெல்ட்டு. அடியே என்கிட்டனா ஸ்கூல் பெல்ட்டு, காலேஜ் பெல்ட்டு, இப்போ புதுசாக இன்னொரு பெல்ட்டெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். அந்த பெல்ட்டெல்லாம் இருக்குது. நீ ஒரு பெல்ட்டு தான் வச்சுருக்கேன், என்கிட்ட மூணு பெல்ட் இருக்குது. சும்மா இருப்போ. அடியே சும்மா இருடி, அடைச்சு போட போறா. இப்படியே பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது போல. ஏன் நடக்காது? பூனை நடக்குது, யானை நடக்குது, மான் நடக்குது, எல்லாமே நடந்துக்கிட்டு தானே இருக்கு. வெளியே பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாய் கூட்டம் கூட்டமாக நடக்க போகுது. அடியே என்னையவே அடிச்சிட்டில்லடி, நான் உன்னைய பார்த்துக்கிறேன்டி அப்புறம். ஏன் இப்பயே பார்த்துக்கிட்டு தானே இருக்க, போடி. எங்க எப்படிங்க எங்கள் அத்தையை அடிச்சிங்க? எனக்கு இந்த வித்தை கற்றுக் கொடுக்குறீங்களா? ரொம்ப வாய் பேசுது, ஏதாவது பண்ணி அடித்து அமைதியாக இருக்கலாம் பார்க்குறேன். ஏதாவது சொல்லுங்க. என்ன உனக்கு ரெண்டு அடி வேணுமா? ஒழுக்கமா போறியா இப்ப என்ன? அடி ஆத்தே, நான் கிளம்புறேன்ப்பா, எஸ்கேப்பு. அக்கா என்னக்கா நீங்கள் வாட்டுக்கு அடிச்சு போட்டீங்க? எங்கிட்டும் பிரச்சனை வந்துடப்போதுக்கா. அவங்க வாட்டுக்கு அமைதியாக போகிறாங்க, எதுவும் சண்டை போடாம. என்னாச்சுன்னு தெரியல. ஏக்கா ஏக்கா வே வேணாங்க்கா, பிரச்சனை வேணாங்க்கா, போதும்க்கா, நிறுத்திக்கலாம்க்கா. சாரி கூட கேட்டு வந்துடுவோம்க்கா, விடுங்கக்கா. ஏண்டி இன்ன வரைக்கும் அடிச்சு மண்ணில் கட்டுற வரைக்கும் அமைதியாக இருந்துட்டு இப்போ பேசுறியா? விடு விடு, பார்த்துக்கலாம். நமக்கு என்ன பயமா? இப்படிலாம் அடிச்சாதான் அடங்குவாளுக. எத்தனை குடியை கெடுத்துட்டு இருப்பாளுக அவ. விடடி பார்த்துக்கலாம். அடியே அங்கிட்ட இருந்து இங்கிட்டு வந்துட்டோம். அந்த வீட்டுக்கு எங்கிட்டு போறோம்னு தெரியலடி. அந்த வீடு எங்கேன்னே தெரியல. ஏக்கா இங்கிட்ட நாலு வீடு இருக்குக்கா, எந்த வீடுன்னு தெரியலையாக்கா. நம்ம வர்றோம்னு தெரியும், வெளியே வந்து நிற்கிறாள்களான்னு பாரு. இவ்வளோ முத சண்டை விடணும், முத இவ்வளோ அடிக்காத அடங்குவாளுக. விடுங்கக்கா, இப்போ என்னக்கா பண்றது? உங்ககிட்ட ஃபோன் இருந்துச்சுல, அந்த ஃபோனில் நம்பர் இருக்கேன், அந்த நம்பருக்கு ஃபோன் போட்டு எந்த வீடுன்னு கேளு. சரிக்கா, இந்த போட்டு கேட்குறேன். ஏக்கோய் எந்த வீடுக்கா? நீங்கள் வீட்டுக்கு பக்கத்துன்னு சொல்லிட்டீங்க, நாங்கள் அங்கேருந்து நடந்தே வந்துட்டோம். இதுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா சார்ஜ்லாம் கொடுக்கணும்க்கா. எந்த வீடுன்னு சொல்லுங்கக்கா. நாலு வீடு இருக்குது. ஏன் அந்த கூரை வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு புழு கலர் வீடு இருக்குல்லப்பா, அந்த வீடு தான்மா. அங்கே வந்துருங்க. அப்படியே முடிச்சுட்டு பேமெண்ட்டை வாங்கிட்டு கிளம்புங்க, வீட்டுக்கு வாங்க. சரிங்கக்கா சரிங்கக்கா, நாங்கள் தான் வந்துடுறோம், பக்கத்தில் தான் இருக்கோம். என்னடி சொன்னாலுங்க, எங்கே இருக்காளுங்களா? அக்கா அந்த இருக்குல்லக்கா, அந்த மூணாவது வீடு, அந்த கூரை வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு புழு கலர் வீடு இருக்குல்ல, பெரிய வீடு, அந்த வீடு தான் சொன்னாங்க. அங்கே போவோம், வாங்க போவோம். சரி வாடி போவோம் அப்படி.